ஒரு புள்ள அட்வான்ஸ் லெவல் ஓஎல்லாம் நைனே எடுத்துட்டு, உமா டீச்சர் நல்ல புள்ள. அந்த புள்ள என்ன ஆச்சுன்னா எக்ஸாம் எழுத முடியாதுன்னு வருவது. நான் உங்களுக்கு ஒரு சும்மா சொல்றேன், பிரெயின் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்க. இதெல்லாம் படிக்கணும்ன்றேன். நம்ம பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு இந்த பேசிக்கை படிச்சாதான் எங்க பிள்ளைகளை அறிவாளி ஆக்கலாம். அப்ப அந்த உம்மா கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தா என்னன்னு கேட்கிறேன். இந்த புள்ள ஒன்பது ஏ எடுத்தது, இப்ப டாக்டர் ஆகலாம், அவ்வளவு மெமரி பவர் இருக்குது, அவ்வளவு டேலண்ட். இப்ப எக்ஸாம் எழுத மாட்டாவான். ஒரு கவுன்சிலரை பொறுத்தளவில் எழுத மாட்டான்டா எழுதுங்கன்னு சொல்லக்கூடாது, நீங்க போய் எக்ஸாம் ஹாலுக்கு போங்கன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா அது அட்வைஸ். எக்ஸாம் எழுதுங்கன்னு சொல்லாம அது பேச்சு முடிகிற நேரத்தில் நான் எக்ஸாம் எழுத போறேன்னு சொல்லணும், அதான் சக்சஸ். இதுக்கு உலகத்தில் கண்டுபிடிச்சாங்க நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராம். தொடாம ஒன்றும் பண்ணாம சொன்ன கதையை மட்டும் கேட்டுட்டு இருந்து அந்த பிரெயினுக்கு பம்ப் பண்ணுவாங்க, என்எல்பின்னுவாங்க, நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராம். நான் என்ன பண்ணினேன், ரெண்டரை மணித்தேலம் உட்காந்து பேசுறதை கேட்டேன். அந்த புள்ள ஒரு அரை மணித்தேலம் பேசிச்சு, ஒரு மணித்தேலம் பேச்சு. நான் என்ன பண்ணேன்னா கண்டுபிடிச்சிட்டேன், மூளையில் இது எமெக்டலான்னு ஒரு பகுதி இருக்குது, அதுல ஒரு பயம் உருவாயிட்டு. இப்ப அந்த புள்ளையோட மனசுல ஸ்ட்ரெஸ் இருக்குது. அது ஏன் எதுக்குன்னு சொன்னா டைம் போதாது. இது நடந்த உடனே நான் என்ன பண்ணேன், எக்ஸாமுக்கு போமா நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல, வல்லாஹி முடிய எழும்பி நான் போக போறேன் சார், நான் சத்தியமா எழுதுவேன்டுச்சு. அல்லா மீது ஆணையாக ரெண்டரை மணித்தியாலமா நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல, நீ எக்ஸாம் போகணுமான்னு. நான் செஞ்சது சின்ன தியரி. பிரெயின்ல ஒரே நேரத்தில் ரெண்டு இருக்காது, அது எனக்கு தெரியும். என்ன இருக்காது? ஸ்ட்ரெஸ்ஸும் கன்ஃபிடென்ட்டும் ரெண்டும் ஒரே நேரத்தில் இருக்காது. ஒரு ஆள் ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம் வந்தா கன்ஃபிடென்ட் ஓடி போயிடும், கன்ஃபிடென்ட் உள்ள வந்தா ஸ்ட்ரெஸ் காணாம போயிடும். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு புள்ள வீட்டுக்கு வந்து முழிக்குதுண்டா பிரச்சனை எங்கன்னு கண்டுபிடிக்கணும். நீங்க படிக்கணும்னு சொல்றேன். அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், நீங்க ஏம்மா ஸ்கூல் போறீங்க போகல எக்ஸாம் போறீங்கன்னா கேட்க தேவையில்லை. பிரெயின் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கு அமெக்டலா ரிலீஸ் பண்ணணும். கன்ஃபிடென்ட்டை கொடுத்தேன், கொடுத்துட்டே போனேன். புள்ள கன்ஃபிடென்ட் ஆனோடனே ஸ்ட்ரெஸ் காணாம போச்சு. புள்ள எலும்பி சொல்லிச்சு, ஆமா சார் நான் போவேன்ட்டுச்சு. இவ்வளவுதான். அல்லாஹ் படைச்சு சில விஷயங்களை வச்சிருக்கிறான், கண்டுபிடிச்சு அது உள்ளுக்குள்ள போட்டோன்னு வைங்க கிளியரா போயிரும். இதெல்லாம் பெரிய புதுமை இல்லை.